திருச்சிற்றம்பலம். திரு ஈங்கோய்மலை 70, நக்கீர தேவநாயனார் அருளியது 11ஆம் திருமுறை. ஈங்கோய்மலையை பற்றி 70 பாடல்கள் பாடியிருப்பார். அந்த மலையில் இருக்கிற பெருமான் என்னென்ன செய்வாருங்கிறதும் பாட்டோட இறுதியில் இருக்கும். நம்ம வினையை தீர்ப்பார், அருள் கொடுப்பார், என்னென்ன செய்வார், அந்த ஊரில் நடந்த செய்திகளையும் சொல்வார். அப்படி சொல்லப்பட்ட இந்த பாடல்களை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா கேட்டாலே போதும். சிலது வந்து படிக்கணும், தவம் இருக்கணும், மனப்பாடம் செய்யணும், திரும்ப திரும்ப சொல்லணும்னு இருக்கும். ஆனால் இந்த மாதிரி பாடல்களை வந்து காதால் கேட்டாலே நமக்கு நிச்சயம் புண்ணியம்தான், வரவினை ஓடி போயிடும், சத்தியம். அப்படி ஒரு பாட்டு. என்ன பாட்டுங்கிறத பார்ப்போம். திரு ஈங்கோய் 70, நக்கீர தேவன் அருளியது, திருச்சிற்றம்பலம். இரண்டாவது பாட்டு இது. அந்த இளமாக்குழவி ஆயம் பிரிந்ததற்கு கொந்தவிழ்தேன் தோய்த்து குரமகளே சந்தின் இலை வளைக்கையால் கொடுக்கும் ஈங்கோயே மேருமலை வளைக்கை வில்லி மலை. மேருமலையை வந்து வில்லா வளைச்ச பெருமானோட மலை தான் அந்த ஈங்கோய் மலைங்கிற மலை. அங்கே ஒரு இளைய மான் என்றது இளைய மான் தன்னுடைய கூட்டத்திலேருந்து பிரிஞ்சு வந்துடுத்து. குரமகளிர்னாக்க வேடர் கூட்டத்தில் வந்து மாட்டின்றுச்சு. உடனே அதை அடிக்கலை, அவங்க அடித்து சாப்பிடலை. அது சின்ன குழந்தை அந்த மான்கன்று. அதுக்கு அந்த குரமகளிர் என்ன பண்ணுறாங்கனாக்க, சந்தன மரத்தோட இலையில நல்லா கொந்தவிழ் தேனை தோச்சு தன்னுடைய வளையல் அணிந்த கையால் அந்த மானுக்கு ஊட்டுறாங்களாம். என்ன பிரியமாக இருக்காங்கன்னு தெரிகிறது. இது எதுக்காக இப்படி சொல்கிறாருனாக்க, இந்த பாட்டை படித்தா நம்ம மனசுக்குள்ளே ஒரு விகல்பமான ஒரு எண்ணங்கள் சண்டையெல்லாம் இருந்தால் கூட நம்ம சௌஜன்யமாக ஆயிடுவோங்கிறதுக்கு தான் இம்மாதிரி பாடல்கள்லாம் சுவாமி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் இந்த கருத்தரித்து கரு குழந்தை வந்தப்புறம் என்ன உணவு ஊட்டணுங்கிறது அது வேடற்குல பெண்கள் செய்கிற ஒரு கருத்து சொல்கிறேன். ஈன்ற குறமகளிர்க்கு ஏழை முதுகுறத்தி, அதாவது வயசான ஒரு பாட்டி, அப்போதான் சின்ன பொண்ணு, அவளுக்கு குழந்தை பிறந்திருக்கு. நான்கரி கேரசலை நற்கிழங்கு, அது ஒரு மீன். அந்த மீனை வந்து வேக வச்சு, கிழங்க வேக வச்சு ஊன்ற வைத்து என்னென்னை உண்ணென்று எடுத்துரைக்கும் இங்கோயே மின்னென்ன செஞ்சடையான் வெற்பு, அதை கொடுத்து ஆரோக்கியத்தை பாதுகாக்கிற ஒரு விஷயம். இப்படிப்பட்ட விஷயமும் நம்ம தேவாரத்தில் இருக்குன்னு தெரியுது. இன்னொரு பாட்டு. இந்த அப்போ தான் பிறந்திருக்கு ஒரு பெண் குரங்கு. அது என்ன பண்ணியிருக்கு, மலை மேலே ஏறுறது. மலை வந்து ஒரே மாதிரி ரூட்டாக இருக்காது, கொஞ்சம் பிளவுபட்டெல்லாம் இருக்கும் அந்த கல்லெல்லாம். அதில் என்ன பண்ணுறது, ஒரு தேனோட தொங்குறது. அந்த தேனை பார்த்த உடனே அந்த குட்டி குரங்குக்கு அது சாப்பிடணும் போல் இருக்குது. அதனால் அது மெதுவாக இப்படியோ ஏறிடுத்து. ஏறி என்ன பண்ணுறது, தன் விரலால் அந்த தேனை தொட்டு தொட்டு நக்கி சாப்பிட்றது. எதுக்கு இதை சொன்னார்னாக்க, இந்த விஷயத்தை நீ கேட்டனா நமக்கு மேலே வரக்கூடிய துன்பங்களை சுவாமி சத்தியமாக நீப்பாருங்கிற. இது 9வது பாடல். ஈன்ற குழவிக்கு மந்தி இருவரை மேல் நான்ற நருவத்தை தான் அணுகி தோன்ற விரலால். அம்மா வந்து குழந்தைக்கு தன் விரலால் தோச்சு அதுக்கு ஊட்டுறா. விரலால் தேன் தோய்த்து ஊட்டும் ஈங்கோயே நம்மேல் வரலாம் நோய் தீர்ப்பான் மலை. இந்த பாடல்களெல்லாம் நம்ம வந்து துக்கத்தை தீர்க்கும், நல்ல மனசில் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அதனால் இதெல்லாம் படிக்கணும், படித்து பயன்பெறணும், முடியாட்டாலும் கேட்கணும். இன்னொரு பாட்டு, 53வது பாட்டு. நாகங்களிறு நுங்க. நாகம்னா பாம்பு. அந்த காலத்தில் மலைப்பாம்பை யானையை சாப்பிட்ரும், அப்படிப்பட்ட பாம்பு இருந்திருக்கு. பாம்பு என்ன பண்ணித்து யானையை விழுங்கிடுச்சு. நல்லுழுவை தாமரையின் நாகந்தழுவி. ஒரு புலி என்ன
தாவுகின்ற மானைத் தழுவி.
பண்ண எய்த தளர்ச்சி அடைஞ்சிடுச்சு. இது மாதிரிலாம் ஏன் சொல்கிறாருன்னா நடந்திருக்கு, நடந்த விஷயத்தை தான் சொல்ல, கற்பனையெல்லாம் கிடையாது. மேகம் கருவிடைக்கணீர் சோறும் ஈங்கோயே ஓங்கு பொறுவிடைக்கணூர்வான் பொறுப்பு. இது எங்கே நடந்ததுனாக்க மேகம் மேலேந்து கண்ணீர் சுரிகிற மாதிரி மழை பொழிகிறதாம். சாமி எப்படி இருக்காருனாக்கா போர் செய்யும் விடையில ஏறி இருக்கிறான். எந்த ஊரில் இருக்காருன்னா ஈங்கோய் மலையில் இருக்கிறான். அப்படிப்பட்ட ஈங்கோய் மலையை நம்ம கும்பிட்டோன்னா நம்முடைய வரக்கூடிய துன்பங்கள் அத்தனையும் தீரும் என்பதுதான் நக்கீர தேவநாயனோட திருவிருப்பம். அப்புறம் ரெண்டு பெண் யானையும் ஆண் யானையும் இருக்குது. அப்போ பிரிஞ்சு போய்டுறது. பிரிஞ்சு போன உடனே தண்ணி தாகம் எடுக்கிறது. எங்கே தண்ணி கிடைக்கும் தண்ணி கிடைக்கும்னு தேரும்போது மேலே மேகம் இருக்குது. அந்த காலத்தில் மலைக்கு மேலே மேகம் கை தொடுற அளவுக்கு இருந்திருக்குன்னு தெரியறது. இந்த பெண் யானை பிரிந்த ஆண் யானை நாலு திக்குலேயும் தேடி அலையிறது, தாகம் எடுத்துருத்து. மேலே இருக்கிற மேகத்தை பல தடவை பார்த்து என்ன பண்ணுறதுனே தெரியல, என்ன பண்ணுறதுனே தெரியல, தந்தத்தை எடுத்துன்னு போய் அந்த மேகத்தை தடவுறது. அப்படிப்பட்ட தடவி தண்ணி குடிக்கிறதாம். அப்படிப்பட்ட ஈங்கோய் மலைன்னு 57வது பாடலில் சொல்கிறேன். மற்றும் ஒரு பாடல், வேய்வனத்துள். வேய்வனம்னா மூங்கில் நிறைந்த காடு. அங்கே யானை என்ன பண்ணியிருக்கு, திணையை சாப்பிட்றதுக்கு அந்த காட்டுக்குள்ளே பூந்துடுத்து. வேடன் பார்த்துட்டான். வேடன் பார்த்துட்டு அந்த யானையை வந்து வில்லால் அம்பால் அடிப்போம்னு சொல்லிட்டு கணை விசைப்ப. இதை அந்த யானையோட மனைவி பிடி பார்த்துருச்சு. அது தன் கணவனை காப்பாற்ற, சத்தியமாக இதெல்லாம் நடந்திருக்கு பாருங்கள். தன் கணவனை காப்பாற்ற அந்த பெண் யானை என்ன பண்ணித்தான், ஒரு மூங்கில வளைச்சு அந்த வில்லு வந்துலேருந்து அம்பு புறப்படுறதுக்கு முன்னாடி இந்த பெண் யானை தன் துதிக்கையால் ஒரு வளைச்சு அந்த மூங்கில் குச்சியை தூக்கி போட்டு அந்த அம்பை வந்து ஸ்டாப் பண்ணிடுறதாம். அதை சொல்கிறார் சுவாமி. யார்? நக்கீரர். வேய்வனத்துள் யானை திணைக்கவர வேறிருந்து காய்வனத்தே வேடன் கணைவிசைப்ப.
வேய் அணைத்து மாப்பிடி முன் ஓட்டும் ஈங்கோயே மறைபரவு பூப்பிடி பொற்றாளன் பொறுப்பு. இது எங்கே நடக்கும்னாக்க மறைகள் ஓதுகின்ற எம்பெருமானுடைய வேதங்கள் போற்றும் ஈங்கோய் மலையில தான் இது நடந்ததுன்னு சொல்கிறேன். கடைசியாக பாட்டு 70வது பாட்டு, 70 பாடல்கள் கொண்டது இந்த ஈங்கோய் 70. 70வது பாட்டு. ஒரு அருமையான பூ, காந்தல்ங்கிற பூ, வழவழப்பாக இருக்குது அந்த இடர். அதில் ஒரு வண்டு உட்காந்துருக்கு. அதை பார்த்து ஒரு குரங்கு மேலே மரத்து மேலே இருக்குது. அது பார்க்கறது. அதுக்கு இது காந்தல் பூன்னு தெரியல. வண்டு எதுக்கு பூ மேலே இருக்குது? தேனை பருக இருக்குது. அந்த குரங்குக்கு அந்த காந்தல் பூ நெருப்பு மாதிரி இருக்குது. இது கையை பிசையிறது. யார் இந்த குரங்கு? ஐயோ அவன் நெருப்பு மேலே உட்காந்துட்டானே, செத்துருவானோ அப்படின்னு சொல்லி வருத்தம் அடையிறதான். மிருகமே இன்னொரு சின்ன பறவையாகிய வண்டு, அது ஒரு சின்ன பறவை மாதிரி தானே வண்டு, அதை பார்த்து வருந்துறதாம். அப்படிப்பட்ட மலை எதுன்னா இந்த ஈங்கோய் மலையாம். இது நமக்கு எதுக்கு சொல்கிறாருனாக்கா இரக்க குணம் வரும், கருணை வரும், எல்லார்ட்டையும் அன்பு வரும். இது கடைசி பாட்டு, 70வது பாட்டு. வழகிதழ் காந்தல் மேல் வண்டிருப்ப உன் தீ முழுகியது என்று அஞ்சி முதுமந்தி, அது கிழவ குரங்கு பழகி எழுந்தெழுந்து கையை போட்டு நெரிக்கிறதாம். கை நெரிக்கும் ஈங்கோயே, இது யாரோட மேலே? திங்கள் கொழுந்து எழுந்த செஞ்சடையான் குன்று, பிறைச்சந்திரனைய செஞ்சடையில் தரித்தவனது மலையாகும் என்று நக்கீர தேவனார் அருள்கிறார். அப்படிப்பட்ட ஈங்கோய் 70 படிப்போம். நிறையா படித்து கேட்டு திருமுறையே ஊறி இருப்போம். திருமுறையை தவிர்த்து மற்ற எதுவும் நம்ம வினையை தீர்க்காது. திருச்சிற்றம்பலம்.